ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து எனக்கு இதை பற்றி பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இருந்துச்சு. ஆனால் நம்மளுக்கு பேசுகிறதுக்கு கூட, சரியா பேசுகிறதுக்கு கூட கருத்து சுதந்திரம் வந்து இல்லை. அடிப்படை சட்டம் வந்து நம்மளுக்கு வந்து இருந்தாலும் எந்தெந்த இடத்துல எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய நிலைமை இருக்குது. அதுவும் ஒரு வகையில் நல்லது தான் அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். நம்மளுடைய நாடு ஜனநாயக நாடு தான். நம்மளுக்கு எங்கனாலும் போக வைக்க எல்லாமே நம்மளுக்கு ரைட்ஸ் இருக்குது. இருந்தாலும் இடம் பொருள் ஏவல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அப்படிதானே? நான் இப்போ எதை பற்றி சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கரூர் நிகழ்வு இருக்கு இல்லையா, அது வந்து பார்க்கும்போது ரொம்பவே வந்து மனசை வந்து கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. நிறைய இடங்கள்ல கூட்டம் நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்கோம். கடவுள் அதுக்காக தான் நம்மளுக்கு ஆறு அறிவை கொடுத்துருக்காரு, பகுத்து ஆராயக்கூடிய சக்தியை. நிறைய சின்ன பசங்களை எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கூட்டிகிட்டு போயிருக்கீங்க. இது வந்து ஒரு அரசியல் மாநாடு. இப்போ நான் வந்து இந்த இன்ஸ்டாவில் வந்து நிறைய வீடியோஸ் பார்க்கேன், கமெண்ட்ஸ்லாம் பார்க்கேன். அதில் ஒரு சில பேர் வந்து மாற்றி மாற்றி ஆளும் கட்சியையும் புதிதாக வந்த கட்சியையும் வந்து குறை கூறுவது மாதிரி தான் இருக்கே வழிய, நம்ம என்ன தவறு செஞ்சுருக்கோம் அப்படின்னு யாருமே வந்து சிந்திக்கிற மாதிரி இல்லை, சரியா? இது வந்து ஒரு கட்சி மாநாடு, அப்படிதானே? இந்த இடத்துல சின்ன குழந்தைங்களுக்கு என்ன வேலை? அப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு நடிகர் வந்து வராரு, அதனால இவ்வளவு கூட்டம் கூடுகிறது அப்படிங்கிறது வந்து இதுல வந்து ஒரு தெள்ள தெளிவாக ஆகிறது. ஏன்னா இவங்க வந்து வாராங்க அப்படின்னு சொன்ன உடனே சின்ன குழந்தைங்க முத கொண்டு நாங்க பார்க்க வாரோம் அப்படின்னு சொல்லி வீட்டுல கேட்காங்க. அப்ப இதுக்கு வந்து தடை யாரு சொல்லணும்? பெற்றோர்கள் வந்து நம்ம குழந்தைங்களை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகக்கூடாது, எவ்வளோ கூட்டம் வரும், எதுவும் ஒரு பிரச்சனைனா நம்ம வந்து எப்படி சேஃபாக வெளியே வர்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலை அப்படின்னா மண்டையில தெரியலை, தெரிஞ்சிருக்கணும். அதையும் விட மேலா வந்து ஒருத்தர் நடிகர் வாராரு, அவரை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் மேலோங்கி நிக்கி. நம்மளுடைய உடைமைகள், நம்மளுடைய உயிர் எல்லாத்தையுமே பாதுகாக்கக்கூடிய கடமை நம்மளுக்கு தான் அதிகம் இருக்கு. யாரும் வந்து நம்ம உடைமை மேலையும் உயிர் மேலையும் அடுத்தவங்க யாரும் என்னைக்கும் வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா அக்கறை கொள்ள மாட்டார்கள். ஒவ்வொருத்தருக்குமே வந்து அவருடைய சுயநலம், ஆதாயம் இதற்காக மட்டுமே நம்மளை வந்து பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், சரியா? இந்த நிகழ்ச்சி இந்த இதுக்கு திருப்பியும் பாதிக்கப்பட்டவங்க பேட்டி கொடுக்கறத விட்டுட்டு உங்க மனசாட்சியை தொட்டு கேளுங்க, நீங்க பண்ணின காரியம் வந்து சரியான காரியமா, சரியா? குடும்பத்துல ஒரு உயிரை இழந்துட்டு மறுபடியும் வந்து ஒவ்வொருத்தட்டையா கேள்வி கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் உங்களுடைய தப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, சரியா? இந்த கட்சி மாநாட்டுக்கு இந்த பிள்ளைகள் வந்து கண்டிப்பான முறையில் தேவையே கிடையாது. அதே மாதிரி இந்த கூட்டமும் நான் வந்து புரிஞ்சதுல ஒண்ணு சொல்றேன். ஒரு சாதாரணமா ஒரு இன்ஸ்டால வந்து ஒரு நாலு பேருக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கிறவங்கள கூட வெளியே பார்த்தாங்கன்னா உங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. ஒரு ஃபங்க்ஷன் நாங்களே இப்போ வந்து ஒரு திருவிழாவுக்கு வந்து போயிருந்தோம், காமநாயக்கன்பட்டி ஃபெஸ்டிவலுக்கு. அப்போ கூட நிறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வந்து ஒரு அரை மணி நேரம்ல நாங்கள் நின்று ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு அவ்வளோ பேர் வந்து கூட்டமாக கூடி பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு போனாங்க. நாங்கள் வந்து ஒரு ச நான் என்ன சொல்ல வரேன், இது பெருமையே கிடையாது, சாதாரணமான ஒரு பர்சன்ஸ் நாங்கள். நம்மளையே வந்து இப்படி பார்க்க வந்து அவங்க வந்து எடுத்துட்டு இருக்காங்க. சார் செல்லில் வந்து டான்ஸ் ஆடி ரீல்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கவங்கள நம்ம நேரில் பார்க்கமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திரையில வந்து ஒரு இத்தனை வருட கா ஒரு வருட காலமாக ஒரு நல்ல ஒரு உச்சக்கட்ட நடிகராக இருக்கிறவர் வாரார் அப்படின்னா பார்க்கறதுக்கு அப்படிங்கிறதுக்கு கூட்டம் கூடுறது வந்து சகஜம்தான், சரியா? ஸோ அந்த இடத்துல நாம இவ்வளோ கூட்டம் இருக்கிற கட்சி மாநாடு நடக்கு, ஏற்கனவே நிறைய இடங்கள்ல என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, எவ்வளோ பொருட்கள் சேதப்பட்டிருக்கு, என்னெல்லாம் நடந்திருக்குன்னு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இருந்தும் இந்த உயிரோட மதிப்பு தெரியாம கூட்டிட்டு போனது ரொம்ப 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 தப்பு, சரியா? அதனால ஸோ என்னைக்குமே வந்து நம்மளுடைய மைண்டுக்கு வேலை கொடுத்து அதன்படி செய்யுங்க, சரியா? இழந்தவங்க அசால்ட்டாக வந்து நின்றுட்டு என் வீட்டில் தான் இறந்துருக்கு, நாங்கள் வந்து குறையே சொல்ல மாட்டோம் அவரை, நாங்கள் ஆப்போ ஆளும் கட்சியினரை தான் கேட்போம் அப்படின்னு எல்லாம் வந்து அசால்ட்டாக பிள்ளையை பறி கொடுத்துட்டு பேசிட்டு இருக்கீங்க. இது மறுபடியும் வந்து முட்டாள்தனமான ஒரு செயல், சரியா? நீங்கள் கூட்டிகிட்டு போனது தப்பு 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 தப்பு. அதை வந்து அடித்து சொல்லுவேன், ஆணித்தரமாக சொல்லுவேன். என் மனசில் பட்டது எந்த நான் நிறைய இதுக்கு வந்து பேசலாம் அப்படின்லாம் வந்து என் மனசில் வந்து தோணியிருக்கும். ஆனால் இதில் பேச்சு சுதந்திரம் கூட கிடையாது, சரியா? இருக்கு, எல்லா ஃபண்டமெண்டல் ரைட்ஸும் எங்களுக்கும் தெரியும், பேசக்கூடிய ரைட்ஸும் இருக்கு. ஆனால் ஒரு பெண்ணாக நான் இப்போ பேசின நிறைய கருத்துக்கள் வந்து பேசினேன் அப்படின்னா நான் நானும் வந்து இந்த ஓட்டு போடக்கூடிய இந்த ஜனநாயகத்தை ஒரு ஓட்டு போடக்கூடிய ஒரு பர்சன். அப்போ எனக்கு வந்து இந்த கட்சி மேலே விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறதை தாண்டி எனக்கும் சில கொள் இது இருக்கும், இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல வரும்போது நீ நீ பெரிய இவளா, நீ இதை பற்றி பேச யாரு, இப்படிதான் வந்து கமெண்ட்ஸ் போடுறதுக்கும் திட்டுறதுக்குமே வந்து இருக்கீங்களே ஒழிய இன்னைக்கு வந்து கூட்டத்துக்கு எங்களை வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுலலாம் நீங்க போட்டுட்டு வர்றவங்க அன்னை அப்பமும் அந்த பேசுறதுக்கோ இல்லை எங்களுக்கு பிடிச்ச ஒரு இதை ஷேர் பண்ணி ஒரு ஸ்டோரியோ ஸ்டேட்டஸோ வச்சாலோ அதை வந்து பேசுறாங்க. அப்போ நம்ம சுதந்திரமான பேசக்கூடியது இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பேச்சு உரிமை வந்து இருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் அந்த பேச்சு உரிமை வந்து அப்ளிகபிள் ஆகாது. ஏன்னா நம்ம பண்ணா நம்மளை வந்து நம்ம ஒரு ஓப்பனாகவே சொல்லிடலாம், ஒரு பயம் ஏதாவது வந்து நம்மளை பண்ணிடுவாங்களோ, ஏதாவது நம்மளை இது பண்ணுவாங்களோ, அந்த மாதிரி நிறைய பயம் உள்ளுணர்வு நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். அதையும் தாண்டி தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தரும் நம்மளுக்கான ஒரு இது விளைவு வருது அப்படின்னா முழுக்க முழுக்க ஃபர்ஸ்ட் நம்மளே பொறுப்பு. ஸோ இந்த மாதிரி தேவையான இதுகளெல்லாம் இனியாவது வரும் காலங்களில் தவிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வருத்தத்தோட கேட்டுக்கிறேன். என்னால் இதை இந்த இதை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு, சரியா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. யோசிங்க.
எல்லாத்தையுமே யோசிங்க, சரியா? ஒரு சில பேர்லாம் வந்து சரி, நான் அந்த இதுக்குள்ளே நான் போக விரும்பலை, நான் கட்சிங்கிறதுக்கே வந்து போக விரும்பலை, அதுக்கெல்லாம் வந்து நான் அப்பாற்பட்டவள். நான் வந்து எல்லாம் சிந்திச்சு தான் நிறைய விஷயங்கள் வந்து நான் நான் ஏன்னா நம்ம ஒரு சோசியல் டீச்சர் அப்படிங்கும்போது என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து நான் சொல்லி கொடுக்குற கருத்து பிள்ளைகளுக்கு தான் தெரியும், சரியா? எடுத்த உடனே வந்து எல்லாமே வந்து ஒரு குழந்தையா இருக்கட்டும், ஒரு பத்து மாதம் அதுக்காக பொறுத்திருந்தாதான் வந்து ஒரு குழந்தை கிடைக்கும். ஒரு நெல்கதிராக இருக்கட்டும், அந்த நம்ம விளைவிச்ச உடனேயே அந்த இது வந்து வந்துடாது. அந்த மண் நல்ல மண்ணாக இருக்கணும், அதுக்கு உரமிடணும், அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும், அதில் வந்து நாற்றை நடணும், அதுக்கப்புறம் வந்து அதை பராமரிக்கணும், களைகள் வரக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து அதை விளைவிச்சு முறையாக பார்த்தா மட்டும்தான் அரிசிங்கிற ஒரு தானியம் வந்து நம்மளுக்கு வந்து முறையாக கிடைக்கும். அப்படித்தான் எல்லா விஷயங்களையும், சரியா? ஸோ சிந்திச்சு செயல்படுங்கள். இந்த மாதிரியான தேவையற்ற விஷயங்களை எல்லாமே தவிருங்கள், சரியா? யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. எத்தனை பிரச்சனைகளோ பார்த்துட்டு தான் நம்ம இருக்கோம் லைஃப்ல. நம்மளுடைய பிரச்சனை, நம்மளுடைய இழப்பு நமக்கு மட்டுமே, நமது குடும்பத்தினருக்கு மட்டுமே வருத்தம் தரக்கூடிய நிகழ்வு. அதனால இந்த மாதிரியான முட்டாள்தனமான செயல்களை எல்லாம் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணுங்க. இவங்களை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு போறதை விட நம்ம பிள்ளைங்களுடைய உயிர் வந்து நம்மளுக்கு அவ்வளவுக்குள்ள குறைவாக இருக்கின்றதா நல்லா பாருங்க. பெரிய பெரிய ஆட்களோ எத்தனை கூட்டத்துக்கோ வந்துட்டு ரொம்ப வந்து என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பேர் மயங்கிலாம் விழுந்து நிறைய நடந்திருக்கு நிகழ்ச்சிகள். ஸோ இனியும் எந்த இடங்களையும் நடக்கட்டும். அந்தந்த கட்சியில உள்ளவங்க வந்து அந்தந்த கட்சியில இருக்காங்களா, அவங்க கொள்கைகளை கேட்க போறாங்களா, யாரை பார்க்க போறாங்களா, போயிட்டு போட்டு. நீங்கள் தயவு செய்து வீட்டில் உள்ள குழந்தைகளை, நம்மளுக்கு வந்து நம்ம குழந்தைகள் தான் நம்மளுக்கு உயிருக்கு மேலாக நம்ம பார்த்து வளர்க்கோம். ஃப்யூச்சரில் வந்து எப்படி மாறினாலும் அது வந்து நேச்சர், சரியா? ஸோ நம்ம இருந்து நம்ம கூட நம்ம பிள்ளைங்க இருக்கும்போது அந்த பிள்ளைகளை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சேஃபாக வந்து பார்த்துக்குவோம். அந்த பிஞ்சு குழந்தைக்கு தெரியாது, உங்களை நம்பி தான் அது அந்த கூட்டத்தில் வந்திருக்கும். நீங்கள் அதை தொலைச்சிட்டு அதனுடைய உயிரை பலி கொடுத்துட்டு இன்னைக்கு இந்த மாதிரியான பதிவுகள் எல்லாம் வந்து போட்டுட்டு இருக்காதீங்க, அவாய்ட் பண்ணுங்க. இப்போ நீ பெருசா, நீ செஞ்சது ரைட்டா அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய தருணம் இல்லை. யோசிங்க. இது போன்ற நிகழ்வு நம்ம அடுத்து நடக்காதவன்னு நம்ம பார்த்துக்கணும். இதில் நான் எந்த கருத்தும் கரெக்டாக சொல்லலை, தப்பாக சொல்லலை, என் மனசில் பட்டதை சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன் நண்பர்களே. பாய், டேக் கேர். ரொம்ப வருத்தமாக இருக்குது.